அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சித்திரை மாத அமாவாசை. நான் சொல்லும் இந்த படையலை உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் படைத்து வணங்கினால், அதுவும் நான் சொல்லும் நேரத்தில் செய்தால், உங்கள் குடும்பத்தின் மொத்த பித்ரு தோஷமும் முன்னோர்களின் சாபமும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். ஒரு அற்புதமான அமாவாசை வழிபாடு. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பானவர்களே, வருகின்ற முப்பதாம் தேதி முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முருகப்பெருமானின் கையில் இருக்கும் அற்புதமான அந்த வேல், வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், கந்தவேல், அந்த வேலின் பரிபூர்ணமான அருளை உங்கள் குடும்பத்தார் பெற, நீங்கள் பெற இருபத்தி ஓரு வேல் சங்கல்ப சூட்சமங்களை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து அந்த குழுவில் ஆடியோ மெசேஜ் வாயிலாக உங்களுக்கு பதினோரு நாட்களில் இருபத்தி ஒரு சூட்சமங்கள் சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து நீங்கள் ஓய்வாக இருக்கும் பொழுது இந்த சூட்சமங்களை கேட்டு தெரிந்து கொண்டு அதை பின்பற்றும் போது வேலின் பரிபூர்ணமான அருளும் பாதுகாப்பும் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் மீது அதீதமான பக்தி உள்ளவர்கள் இந்த அற்புதமான வேல் சங்கல்ப வகுப்பை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த வகுப்பில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை பதினாலு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை தினம். இந்த அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை, வருடத்தின் முதல் அமாவாசை. இந்த பித்ரு தோஷம், முன்னோர் சாபம், இந்த வார்த்தையை நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு குடும்பத்துல இருந்ததுன்னா அந்த குடும்பத்துல காரிய தடைகள் அதிகமா இருக்கும். நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, ஆனா நடக்கிறது வேற ஒண்ணு நடக்கும். நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் முழுமையடையாது. நல்லதே நீங்க நினைச்சாலும் அது உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேரை ஏற்படுத்தும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் விரைய செலவை கொண்டு வந்துடும். பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்காம தேவையற்ற குணங்களோடு இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்துல வியாதிகள் அதிகரிக்கும். இதுக்கெல்லாம் காரணம் பித்ரு தோஷமாகவும் முன்னோர் சாபமாகவும் இருக்கலாம் என்பது என்னுடைய அனுபவ கருத்து. எனவே நான் சொல்லும் இந்த வழிபாட்டை முறைப்படி செய்யுங்கள். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி உங்க வீட்டில் உங்களுடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்களுக்கு அமாவாசை படையலிட்டு வழிபாடு செய்வது என்பது பல நன்மைகளை சேர்க்கும். உங்க வீட்டில் இறந்தவர்கள் படம் இருந்தால் அதற்கு முன்பாக நான் சொல்லும் படையலை வையுங்கள். ஒருவேளை இறந்தவர்கள் படம் இல்லைன்னா ஹாலில் ஒரு நாற்காலி ஏதாவது ஒரு இடத்துல வைத்து அங்கே வாழை இலை விரித்து ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்குக்கு முன்பாக இந்த படையலை வைத்து முன்னோர்களை வணங்குங்க. அந்த விளக்கு ஒவ்வொரு அமாவாசை வழிபாட்டுக்கு மட்டும் வச்சுக்கோங்க.
இறை வழிபாட்டுக்கு அந்த விளக்கை பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும்னு சொன்னால் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள் அமாவாசை படையலிட்டு வழிபாடு செய்யுங்கள். அல்லது காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது மணிக்குள்ள அமாவாசை படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். என்ன விசேஷமாக படைக்க வேண்டும் என்று சொன்னால் புடலங்காய் சமைத்து படையுங்கள். புடலங்காயை எப்படி சமைக்க முடியுமோ அப்படி சமைத்து அதை உங்கள் முன்னோர்களுக்கு வருகின்ற சித்திரை அமாவாசை என்று படைத்து அதன் பிறகு அதை எடுத்து கொஞ்சம் காகத்துக்கு வச்சுட்டு அந்த படையலை நீங்கள் பிரசாதமாக கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த அற்புதமான வழிபாட்டை செஞ்சால் ரொம்ப அருமையாக இருக்கும். அல்லது அவர்களால் செய்ய முடியாத ஒரு சூழல் அப்படின்னா சகோதரிகளாகிய நீங்கள் இந்த அற்புதமான அமாவாசை வழிபாட்டை செய்து முன்னோர்களின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அமாவாசை வழிபாடு செய்யறதுக்கு முன்னால் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இறைவனுக்கு தீபமேற்றி இறைவனை வணங்கிவிட்டு இறைவனுக்கும் நெய்வேத்தியங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியங்கள் வைத்து இறையருளை பெற்று அதன் பின்பு முன்னோர்களுக்கு புடலங்காயை சமைத்து படையலிட்டு முன்னோர்களின் அருளை பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அட்சய திருதியை நமது ஞான பீடத்தில் ஸ்ரீ சொர்ணலட்சுமி தாய்க்கு ஆகர்ஷ்ண மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் ஒரு கிராம் இரண்டு கிராம் தங்க நாணயங்கள் பூஜையில் வைத்து உயிரூட்டி வழங்கப் போகின்றேன். இந்த நாணயங்கள் உங்கள் வீட்டு பணப்பெட்டி அல்லது பீரோவில் இருந்தால் உங்கள் குடும்பத்துக்கு சொர்ண வசியம் ஏற்படும். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.